சென்னை விமான நிலைய சர்வதேச முனையத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்ரமணியம் குரங்கம்மை குறித்து ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர்,
பொதுவாக இந்த குரங்கம்மை முதன் முதலில் கண்டறியப்பட்டது 1958ஆம் ஆண்டு என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் 58ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த குரங்கம்மை நோய் முதன் முதலில் கண்டறியப்பட்டது ஆப்பிரிக்க நாடுகளிலே இருக்கிற வனப்பகுதிகளில்தான் அங்கே இருக்கிற குரங்குகளிடமிருந்து பரவியதாக சொல்லப்படுகிறது. தற்போதைய சூழலில் இந்த பாதிப்பு என்பது உலகில் 116 நாடுகளில் இருக்கிறது. குறிப்பாக ஆப்பிரிக்காவில் உள்ள காங்கோ நாட்டில்தான் இது முதன் முதலில் பரவ தொடங்கி தற்போது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், சீனா, ஸ்பெயின், தாய்லாந்து போன்ற பல்வேறு நாடுகளிலும் இதனுடைய பாதிப்புகள் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில் WHO என்கின்ற உலக சுகாதார மையம் பப்ளிக் ஹெல்த் எமர்ஜென்சி என்று இதை கடந்த 14ஆம் தேதி அதனுடைய இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே உலகம் முழுவதும் இது ஒரு பொதுமக்களுக்கான அவசர நிலை என்கின்ற வகையில் இந்த செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒன்றிய அரசின் சுகாதார அமைச்சகம் இது சம்பந்தமாக ஏற்கனவே பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டிலும் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளும் பல்வேறு வகையான தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்தான ஆலோசனை கூட்டங்களும் தொடர்ச்சியாக நடைபெற்றது.